வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் தொடக்க நூலில் பதிமூன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் ஒரு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் ஆபிராம் லோத்து பிரிதல் ஆகவே ஆபிராம் தம் மனைவியுடனும் தமக்குரிய எல்லாவற்றுடனும் எகிப்திலிருந்து நெகேபை நோக்கிச் சென்றார் அவருடன் லோத்தும் சென்றார் அப்பொழுது ஆபிராம் கால்நடைகளும் வெள்ளியும் தங்கமும் கொண்ட பெரிய செல்வராக இருந்தார் நெகேபிலிருந்து பெத்தேல் வரை படிப்படியாக பயணம் செய்து பெத்தேலுக்கும் ஆயிக்கும் இடையே முதலில் தம் கூடாரம் இருந்த அதே இடத்தை அடைந்தார் தாம் முதலில் பலிபீடம் அமைத்திருந்த இடத்தை அடைந்து அங்கே அவர் ஆண்டவரது திருப்பெயரை தொழுதார் ஆபிராமுடன் சென்ற லோத்துக்கும் ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் கூடாரங்களும் இருந்தன அவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கு இடம் போதவில்லை அவர்களுக்கு மிகுதியான உடைமைகள் இருந்ததால் அவர்களால் சேர்ந்து வாழ முடியவில்லை ஆபிராமின் கால்நடைகளை மேய்ப்போருக்கும் லோத்தின் கால்நடைகளை இடையே தகராறு ஏற்பட்டது அப்பொழுது கானானியரும் பெருசியரும் அந்நாட்டில் வாழ்ந்து வந்தனர் ஆபிராம் லோத்தை நோக்கி எனக்கும் உனக்கும் என் ஆள்களுக்கும் உன் ஆள்களுக்கும் இடையே பூசல் ஏற்பட வேண்டாம் ஏனெனில் நாம் உறவினர் நாடு முழுவதும் உன் கண்முன் இருக்கின்றது அல்லவா என்னிடமிருந்து பிரிந்து செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன் நீ இடப்பக்கம் சென்றால் நான் வலப்பக்கம் செல்வேன் நீ வலப்பக்கம் சென்றால் நான் இடப்பக்கம் செல்வேன் என்றார் லோத்து கண்களை உயர்த்தி எங்கும் நீர்வளம் சிறந்திருந்த யோர்தானின் சுற்றுப்பகுதியை கண்டார் சோகார் வரை அப்பகுதி ஆண்டவரது தோட்டம் போலும் எகிப்து நாட்டை போலும் இருந்தது சோதோம் கோமோராவை ஆண்டவர் அழிப்பதற்கு முன் அது அவ்வாறு இருந்தது லோத்து யோர்தான் சுற்றுப்பகுதி முழுவதையும் தேர்ந்து கொண்டு கிழக்கு பக்கமாக பயணமானார் இவ்வாறு ஒருவர் ஒருவரிடம் பிரிந்தனர் ஆபிராம் கானான் நாட்டில் வாழ்ந்து வந்தார் லோத்து யோர்தான் இருந்த நகரங்களில் வாழ்ந்து வந்தார் இறுதியில் சோதோமுக்கு அருகில் கூடாரம் அமைத்துக் கொண்டார் ஆனால் சோதோமின் மக்கள் ஆண்டவருக்கு எதிரான மிகக்கூடிய பாவிகளாக இருந்தனர் ஆபிராம் எபிரோனில் குடியேறல் லோத்து ஆபிராமிடமிருந்து பிரிந்தபின் ஆண்டவர் ஆபிராமை நோக்கி நீ இருக்குமிடத்திலிருந்து உன் கண்களை உயர்த்தி வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கே பார் ஏனெனில் நீ காணும் இந்த நாடு முழுவதையும் உனக்கும் உன் வழிமரபினருக்கும் என்றென்றும் கொடுக்கப் போகிறேன் உன் வழிமரபினரை பூவுலகின் மண்ணைப் போல பெருகச் செய்வேன் ஆகவே பூவுலகின் மணலை ஒருவன் எண்ண முடியுமானால் உன் வழிமரபினரையும் எண்ணலாம் நீ எழுந்து இந்நாட்டின் நெடுகிலும் குறுக்கிலும் நடந்து பார் ஏனெனில் இதை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்றார் ஆகவே ஆபிராம் தம் கூடாரத்தை பிரித்து கொண்டு எபிரோனிலிருந்த மம்ரே என்ற கருவாலி மரத்தோப்பருகில் வந்து வாழ்ந்தார் அங்கே ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்பினார் நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் பதிமூன்று அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்